இல்லை நண்பா. ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அக்கா வெளியில் பேங்க்கு போகணும், அதனால தான் சாப்பிட்டேன் வரலனா. இல்லாட்டி இன்னும் லேட் ஆகும். வெயில் வர்றதுக்கு முன்னாடி ஒரு பத்து மணிக்கெல்லாம் பேங்க் போனாதே. வாங்க ஸ்ரீ நண்பா. கோபப்பட்டு சண்டை போட்டாலும் உடையும் மண்டை, உடைத்தால் ரத்தம் வரும். ஆமாம் ஆமாம் நண்பா, வரும். ஆனால் இந்த டைலாக் நல்லா இருக்கா இல்லையா? உரிமையாக சண்டை போட்டு கோவப்படுறவங்க தான் ஆழமாக அன்பு அதிகமாகும். அதான் ஸ்ரீ நண்பா. குட் மார்னிங் நண்பா. வாங்க ஸ்ரீ நண்பா. நீ சமையல் பண்ணுறது ஈஸி ஈஸிப்பான்னு சொல்கிறத கூட பொறுத்துக்குவேன். ஆனால் சுடுதண்ணியை போட்டு வந்து டேஸ்ட்டு பாருங்கப்பான்னு கொடுக்க கொடுப்ப பாரு, அதுதாம்மா தாங்கிக்க முடியாது. சூப்பர் பழனி. Nature அக்கா அன்புடன் அன்பு காலை வணக்கம் அக்கா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா அக்கா? நல்லா இருக்கேன் தம்பி. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இனிய காலை வணக்கம் தம்பி. வாங்க ஸ்ரீ நண்பா. தியா நண்பி அன்புடன் காலை வணக்கம். வணக்கம் நண்பி அப்படிங்கிறாங்க ஸ்ரீ நண்பா. ஒன்பதாவது லைக்கு டன்னு. Thank you Sri நண்பா. தினு பேபி நண்பா எங்கே காணோம்? வரும் வரும். இப்போ தானே வந்துச்சு. ஒம்பதாவது லைக் டன்னு. Thank you தம்பி. Thank you Sri நண்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? டீ எப்படி வைப்பது சொல்லுங்கோ நீங்கள் தினு நண்பா. அதெல்லாம் சமையல்லாம் நல்லா பண்ணி தான்ப்பா சாப்பிடுது. அக்கா நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய். என்னாச்சு ஸ்ரீ நண்பா? ஓகே நண்பா, பாய் நண்பா.
தியா ஆன்னு யோசிக்குது தியா. நண்பா நண் நண்பான்னு சொல்லி அழுகுறாரு பழனி. ம். சாப்பிட்டேன். நீங்கள் எந்திரிச்சு சாப்பிடுங்க, சரியா? டீ வைக்க தெரியாதுன்னு சொன்னீங்களா? அது சமையல் பண்ணியே சாப்பிடுது. டீ வைப்பது சொல்லுங்கள் நீங்கள் நண்பா. ம். தெரிய தெரியாது நண்பா. ம் நான் நம்ப மாட்டேன் தியா, நான் நம்ப மாட்டேன். சிக்கன் கிரேவி வைக்கிற, காஃபி வைக்க தெரியாதா? ம்.